சமீபத்தில் உக்ரைனியன்ஸ் ஒரு மிகப்பெரிய கிளைம் ஒன்று வைக்கிறாங்க. கடந்த 10 நாட்களில் 10 ரஷ்யாவோட போர் விமானங்களை சுட்டு தள்ளி இருக்கிறதா சொல்கிறாங்க. அதில் ஒன்று A50 அப்படின்னு அழைக்கப்படுற ஏவேக்ஸ். இந்த ஏவேக்ஸை சுட்டு தள்ளது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏவேக்ஸை அவங்க ஃப்ரண்ட் லைன்லேருந்து 200 கிலோமீட்டர் உள்ள ரஷ்யன் டெரிட்டரியில் சுட்டு தள்ளியிருக்காங்க. ஸோ இன்னைக்கான வீடியோவில் உக்ரைனியன்ஸ் வைக்கிற கிளைம் எந்த அளவுக்கு லாஜிக்காக இருக்குது, இதில் எவ்வளவு தூரம் மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல்ல A50-யை தவிர்த்து ஏகப்பட்ட Su-34 and Su-35 விமானங்களை உக்ரைனியன் சுட்டு தள்ளியிருக்காங்க. இப்போ எப்படி உக்ரைனியன்ஸால் இதை பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரஷ்யாவோட டாக்டிஸை நம்ம உற்று நோக்கணும். அவ்டிவ்கா அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியை பிடிக்கிறதுக்கு ரஷ்யன்ஸ் ஏகப்பட்ட FAB அப்படின்னு அழைக்கப்படுற பாம்ஸை போடுறாங்க. இந்த FAB அப்படின்னு சொல்லக்கூடியது கைடட் அமினிஷன். அதாவது இந்த பாம்ஸை 70 கிலோமீட்டர் தொலைவுக்கு முன்னாடி இருந்தே ரிலீஸ் பண்ணிடுவாங்க. இந்த பாம் என்ன பண்ணும் அப்படின்னா, இதில் இருக்கிற ரெக்கைகள் மூலமாக அப்படியே கிளைட் பண்ணியே போய் டார்கெட் மேலே விழுகும். இப்போ 70 கிலோமீட்டருக்கு முன்னாடியே அந்த பாம்பை ரிலீஸ் பண்ணுறதுனால அந்த ரஷ்யாவோட போர் விமானங்கள் எதிரிகளோட அட்வான்ஸ் சிஸ்டமுக்கு பக்கத்தில் வராமல் சேஃபான ஒரு பொசிஷன்லேருந்து பாம்பை ரிலீஸ் பண்ணிட்டு போக முடியும். பட் என்னதான் 70 கிலோமீட்டர் தள்ளி இருந்து இந்த பாம்ஸை ரிலீஸ் பண்ணாலும், இந்த பாம்பை ரிலீஸ் பண்ணணும்னா ரஷ்யாவோட போர் விமானங்கள் அதிக ஆல்டிடியூட்ல பறந்தாகணும். ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இது ஒரு கிளைடு பாம்பு அப்படின்னு சொல்லி. ஸோ கிளைடு பாம்பு அப்படின்றது நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உயரத்துலேருந்து லான்ச் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ தூரமாக போகும். ஸோ ரஷ்ய விமானங்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஹை ஆல்டிடியூடில் பறந்து வந்து இந்த பாம்ஸை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆனால் அப்படி ஹை ஆல்டிடியூடில் பறக்கிறப்ப ஃப்ரண்ட் லைனுக்கு ரொம்பவே பக்கத்தில் உக்ரைனியன்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, பேட்ரியாட்டை கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. என்னதான் அது ரிஸ்க்காக இருந்தாலும் இப்போ இந்த ரிஸ்க்கு வந்து சில நேரங்களில் தப்பாக போயிருக்கு. ஒரு வீடியோவை நம்மளே பார்த்துருப்போம், நம்மளோட சேனலில் போட்டிருப்போம், ஒரு பேட்ரியாட் அட்வான்ஸ் சிஸ்டமை ரஷ்யன் சுட்டு தள்ளியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கேசஸ் அப்பப்போ நடக்குது. பட் இருந்தாலும் உக்ரைனியன்ஸ் இந்த ரிஸ்க்கை கருத்தில் கொள்ளாமல் ஃப்ரண்ட் லைனுக்கு பக்கத்தில் பேட்ரியாட்டை கொண்டு வந்து நிறுத்தி இந்த ரஷ்யன் ஏவியேஷன் பிரிகேட் 70 கிலோமீட்டர் தொலைவுலேருந்து அந்த பாம்பை லான்ச் பண்ணுறதுக்கு ஹை ஆல்டிடியூட் போகிறாங்க பார்த்தீங்களா, கரெக்டாக அப்போ டார்கெட் பண்ணி அடிக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு டாக்டிஸ் மூலமாக தான் ரஷ்யாவோட Su-34 and Su-35 விமானங்களை கடந்த 10 நாளில் சுட்டு தள்ளியிருக்காங்க. இந்த நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது ரஷ்யா உருவாக்குறத விட 20 மடங்கு அதிகமாக இருக்கிறதா மேற்கு நாடுகளில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேங்க்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதை பொறுத்த வரைக்கும் அந்த டேங்கை சுட்டு தள்ள தள்ள ரஷ்யன்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே உள்நாட்டில் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஆனால் இந்த போர் விமானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அதிக எலக்ட்ரிக்கல் காம்பனன்ட்ஸ் அப்புறம் மைக்ரோ சிப்ஸ் தேவையுள்ள பாகங்களை கொண்டது. இதனால் இந்த ஏர்கிராஃப்ட் ப்ரொடக்ஷனை இந்த ஏர்கிராஃப்ட் லாசஸுக்கு இணையாக ரஷ்யன்ஸால் கொண்டு வர முடியல இப்போ வரைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்துக்கள் இருக்குது. அது லாஜிக்கலான ஒரு விஷயமும் கூட. ஏன்னா இந்த மேற்கு நாடுகள் போட்டிருக்க சாங்ஷன்ஸ்னால ரஷ்யன்ஸ் என்ன நினச்சாலும் இந்த ஏர்கிராஃப்ட் ப்ரொடக்ஷனை மட்டும் லாசஸுக்கு ஈக்குவலாக அவங்களால கொண்டு வர முடியாது.
ஸோ இது உண்மையிலேயே ரஷ்யன்ஸுக்கு ஒரு பிரச்சனை தான். ஆனால் இங்கே எங்கே ட்விஸ்ட்டு நடக்குது தெரியுமா? உக்ரைனியன்ஸ் A50 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏவேக்ஸை ரஷ்யாவோட டெரிட்டரிக்குள்ளே ஃப்ரண்ட் லைன்லேருந்து 200 கிலோமீட்டர் தொலைவில் சுட்டு தள்ளினாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கதை சொல்கிறாங்க இல்லையா? அங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. ஏன்னா அந்த A50 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விமானத்தை சுட்டு தள்ளுறதுக்கு உக்ரைனியன்ஸ் பண்ண டாக்டிக்ஸ் அவங்க சொல்கிறது, நாங்கள் S-300ஐயும் எங்ககிட்ட இருக்கிற பேட்ரியாட் அட்வான்ஸ் சிஸ்டமையும் ஒன்றா சேர்த்து அது மூலமாக சுட்டு தள்ளியிருக்கோம்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், பேட்ரியாட் அப்புறம் S-300 ரெண்டுத்தையும் நீங்கள் ஒன்றா சேர்த்தாலும் 200 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற, அதாவது 200 கிலோமீட்டர் தொலைவில் ஆல்டிடியூடு கம்மியாக பறந்துக்கிட்டு இருக்கிற விமானம், பிலோ 2 கிலோமீட்டர்ஸ் ஆல்டிடியூடில் பறந்துக்கிட்டு இருக்கிற விமானத்தை உங்களால் ட்ராக் பண்ண முடியாது அப்படின்னு. அப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ஸில் உக்ரைனியன்ஸ் வந்து பொய் சொல்கிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா பொய் சொல்ல வாய்ப்பு இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த A50 வானத்தில் வெடித்து கீழே விழுகிறது வீடியோவில் ரெக்கார்ட் ஆகிருக்கு. ஏன்னா ரஷ்யாவோட ராஸ்டா அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் தான் இந்த இன்சிடென்ட் நடக்குது. அந்த விமானம் கீழே விழுந்ததுக்கப்புறமா அத்தாரிட்டிஸ் அந்த விமானங்களோட பாகங்களை கூட எடுக்கிறாங்க. ஸோ ஆக்சிடென்ட் நடந்தது உண்மைதான், ஆக்சிடென்ட் ஆர் ஷூட் டவுன். இப்போ இந்த ஷூட் டவுனை உக்ரைனியன்ஸ் தான் பண்ணியிருக்காங்களா, அதுவும் இவங்க சொல்கிற மாதிரி இந்த ரெண்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை பயன்படுத்தி தான் பண்ணியிருக்காங்களான்றது இங்கே மிகப்பெரிய கேள்வி. ஸோ இந்திய விமானப்படையாக இருக்கட்டும், உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான மிலிட்டரி எக்ஸ்பர்ட்ஸாக இருக்கட்டும், அவங்களோட கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஒன்றா இணைக்கிறதுனால இவ்வளவு லோவாக பறந்துக்கிட்டு இருந்தால் அந்த A50ஐ அதுவும் 200 கிலோமீட்டர் தள்ளி வச்சு அடிக்கிறதுலாம் வாய்ப்பே கிடையாது. ஆனால் அதுக்கு பதிலாக உக்ரைனியன்ஸ் இந்த ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா ப்ராஜெக்ட் லாங் ஷாட். இது டார்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவோட ஒரு ஏஜென்சியால் உருவாக்கப்பட்ட ஒரு ஆயுதம். இந்த ஆயுதம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேட்ஸ் வாரியர்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கேட்ஸ் வாரியரோட ஒரு ப்ரோட்டோடைப் வேர்ஷன் தான். இந்த ட்ரோனை எதிரிகளோட ஹைலி கண்டெஸ்டட் ஏர் ஸ்பேஸுக்குள்ளே அனுப்புவாங்க. சப்போஸ் அந்த இடத்துக்குள்ளே பைலட்ஸ் போக முடியாது, ரொம்ப ஆபத்தாக இருக்குது அப்படின்னா இதை அனுப்பிடுவாங்க. இந்த ட்ரோனில் ஏர் டு ஏர் மிசைல்ஸ் இருக்கும். ஸோ இந்த ட்ரோன் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு ஃபைட்டர் ஜெட் என்ன வேலையை பண்ணுதோ அதே வேலையை எதிரிகளோட பகுதிக்குள்ளேயே புகுந்து போய் பண்ணிட்டு வரும். அண்ட் சப்போஸ் இந்த ட்ரோனை எதிரிகள் சுட்டு வீழ்த்திட்டாலும் அதனால் பெரிய அளவுக்கு நஷ்டம் கிடையாது. ஏன்னா மாடர்ன் பேட்டில் ஃபீல்டில் நமக்கு ஹியூமன் லைஃப்ஸ் தான் முக்கியம், எக்யூப்மெண்ட் லாஸஸை நம்மளால் ரீப்ளனிஷ் பண்ண முடியும். இப்போ இந்த ப்ராஜெக்ட் லாங் ஷாட்டின் படி ஒரு ட்ரோனை உருவாக்கி 2023வது வருஷம் ஃபைனல் டெமான்ஸ்ட்ரேஷனை அமெரிக்கா முடிச்சிருக்காங்க. ஸோ எல்லாரோட கருத்து என்னவா இருக்குது அப்படின்னா, அந்த ஃபைனல் ப்ரோட்டோடைப் வேர்ஷனை இந்த உக்ரைனுக்கு அவங்க கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்குது. அண்ட் அந்த ட்ரோனை ரஷ்யாவோட டெரிட்டரிக்குள்ளே உக்ரைன் அனுப்பி ஆம்ராமில் இருக்கிற ஏதாவது ஒரு ஹீட் சீக்கிங் மிசைல் மூலமாக அந்த A50ஐ அவங்க சுட்டு தள்ளியிருப்பாங்க. ஆனால் இதையே சொல்லாமல் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை மாடிஃபை பண்ணியிருக்கோம்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்கன்னா, இது ஒரு ப்ரோட்டோடைப் வேரியண்ட், இதில் பல மாடிஃபிகேஷன்ஸை இதுக்கப்புறமும் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால் ஓப்பனாக இந்த ஆயுதத்தை பயன்படுத்தினதா அவங்க ஒத்துக்க மாட்டுறாங்க.
பட் ஒரே ஒரு லாஜிக்கலான ரீசன் உக்ரைனியன்ஸால் இதை பண்ணியிருக்க முடியும் அப்படின்னா அது இந்த ஆயுதத்தை வச்சு மட்டுமே தான். வேற எதையுமே அவங்க பயன்படுத்தி இதை அச்சீவ் பண்ணியிருக்க முடியாது. இப்போ உக்ரைனியன்ஸ் வந்து இதை பண்ணவே இல்லை, வேற யாராவது பண்ணியிருக்கலாமா, இல்லை இது ஒரு ஆக்சிடெண்ட்டாக இருந்திருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த சைட்லேயே நம்மளால் பார்க்க முடியும். இது ஒரு ஃப்ரெண்ட்லி ஃபயராக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா விமானம் நடுவானத்தில் ஃப்ளேம் ஆகிறதுக்கு முன்னாடி ரஷ்யாவோட S-400 interceptor ஒன்று வானத்தில் ஏவப்பட்டிருக்கும். ஸோ இன்னொரு பக்கமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இது ஒரு ஃப்ரெண்ட்லி ஃபயராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேபி உக்ரைனியன்ஸ் இதை டார்கெட் பண்ணியிருக்கலாம். அப்படி டார்கெட் பண்ணுறப்ப ரஷ்யன்ஸ் என்ன நினச்சிருப்பாங்க அப்படின்னா இது ஒரு எனிமி ஏர்கிராஃப்ட்னு நினச்சி, அதாவது அந்த A-50 இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட் ஆர் ஃபோ அப்படின்னு சொல்லக்கூடிய மெக்கானிசம் ஃபெயிலான காரணத்தினால அதை ரஷ்யாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமே சுட்டு தள்ளி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கமும் ஒரு தியரி போகுது. பட் எது எப்படியோ இந்த ரெண்டு தியரியில் ஏதோ ஒன்று தான் உண்மையாக இருக்க முடியும். ஆனால் அந்த உக்ரைனியன்ஸ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ரெண்டுத்தையும் ஒன்று சேர்த்து நாங்கள் சுட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்கிறது கிளியர் கட்டான உருட்டு தான். ஏன்னா அதுக்கு பின்னாடி ஒரு முக்கியமான ஆயுதத்தை அவங்க மறைக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ப்ராஜெக்ட் லாங் ஷாட் அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு எப்படி டார்கெட்டிங் டேட்டா கிடச்சிருக்கும்? ஏன்னா இதில் ஒரு ரேடார் இருந்திருக்கணும் இல்லையா? பட் அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ரேடாரை ட்ரோனில் நீங்கள் பொருத்த முடியாது. ஸோ இதுக்கான டார்கெட்டிங் டேட்டா எங்கேருந்து கிடச்சிருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெட் சி பகுதியில் ரஷ்யாவை ஒட்டி பறந்துக்கிட்டு இருக்கிற நேட்டோவோட ஏவாக்சின் மூலமாக தான் கிடச்சிருக்க அதிக வாய்ப்பு இருக்குது. இப்போ புரியுதா ரஷ்யன்ஸ் ஏன் பிளாக் சி ஆர் ரஷ்யன் டெரிட்டரிக்கு பக்கத்தில் நேட்டோவோட ஆயுதங்கள் பறக்கிறத விரும்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உக்ரைனியன்ஸ் உண்மையிலேயே அந்த ரெண்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை மாடிஃபை பண்ணி தான் ஃபயர் பண்ணியிருப்பாங்களா? இல்லை அப்படின்னா இந்த ஒரு முக்கியமான ஆயுதத்தை மறைக்கிறதுக்காண்டி அவங்க உருட்டுறாங்களா? ஆர் கடைசியில் இது ஒரு ரஷ்யன் ஃப்ரெண்ட்லி ஃபயராக இருக்குமா? உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள TP News பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பாருங்க, நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.